வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தமிழக அரசு போக்குவரத்து துறையிலிருந்து இப்போ ஒரு புதிய வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டைரக்ட் செலெக்ஷன் மூலியமாக தான் கேண்டிடேட்டை செலக்ட் பண்ண போகிறாங்க. இந்த அறிவிப்பில் மொத்தம் 500 காலி பணியிடங்கள் கொடுத்துருக்காங்க. இந்த 500 காலி பணியிடங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு எக்ஸாமும் கிடையாது, எந்த ஒரு அப்ளிகேஷன் ஃபீஸும் கிடையாது. நீங்கள் ஃப்ரீயாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கலாம். இது அப்ளை பண்ண இன்னும் குறைவான நாட்கள் மட்டும்தான் இருக்குது. இந்த மாதம் 21ஆம் தேதி வரையும் தான் நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் இந்த வேலைவாய்ப்பு அறிவிப்பு சில குறிப்பிட்ட ரீஜனுக்கு மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. எந்தெந்த ரீஜன்லேருந்து இந்த அறிவிப்பு கொடுத்துருக்காங்க, என்ன விதமான கேட்டகரியில் வேகன்சி இருக்குது, இதுக்கு யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஃபுல் இன்ஃபர்மேஷனும் ஒன் பை ஒன்னாக டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த இன்ஃபர்மேஷன் எல்லாமே பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிட்டு ஆளுங்க செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம டெய்லி போகிற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனே கிடைக்கும். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் அந்த வேலைவாய்ப்புக்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். அப்ரண்டிஸ்ஷிப் ப்ரோக்ராம்க்காக தான் நம்ம தமிழக அரசு போக்குவரத்து துறையிலிருந்து இப்போ அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. இதில் மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா 500 காலி பணியிடங்களுக்கு மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா 4 ரீஜனாக கொடுத்துருக்காங்க. விழுப்புரம் ரீஜியன், சேலம் ரீஜியன், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் ரீஜியன், அதுக்கப்புறம் திருநெல்வேலி ரீஜியன் சொல்லி 4 ரீஜியனாக வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வேகன்சி உங்களுக்கு தனித்தனியாக பிரித்து கொடுத்துருக்காங்க. வேகன்சியில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமான கேட்டகரியாக பிரிச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா graduation diploma holders in engineering, இந்த ரிலவெண்ட்டான குரூப்பில் முடிச்சவங்களுக்கு ஒரு வேகன்சியும், நான் இன்ஜினியரிங் குரூப் எடுத்து படிச்சிருப்பாங்கல்ல அவங்களுக்கு ஒரு வேகன்சி சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா தனித்தனியாக பிரிச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா graduation apprenticeships engineering and non engineering குரூப்பில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 9,000 ஸ்டைஃபண்டாக கொடுக்குறாங்க. இதே டிப்ளமோ ஹோல்டர்ஸ் அண்ட் டெக்னீஷியன் வந்து பார்த்தீங்கன்னா நான் இன்ஜினியரிங் படிச்சிருப்பாங்க தெரியுமா, அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 8,000 ரூபா ஸ்டைஃபண்டாக அவங்களுக்கு கொடுக்குறாங்க. இதோட வேகன்சி டீட்டெயில் வந்து பார்த்தீங்கன்னா ரீஜன் வைஸ் அதில் பிரித்து கொடுத்துருக்காங்க. Mechanical engineering, automobile engineering, civil engineering, computer science engineering, information டெக்னாலஜின்னு சொல்லி தனித்தனியாக இன்ஜினியரிங் கேட்டகரியில் எந்தெந்த ரீஜனில் எவ்வளோ எவ்வளோ வேகன்சி இருக்குன்னு சொல்லி தனித்தனியாக பிரித்து கொடுத்துருக்காங்க. இதுக்கடுத்து கீழே வந்தீங்கன்னா நான் இன்ஜினியரிங் குரூப் முடிச்சிருப்பாங்க, பிஏ, பிஎஸ்சி, பிகாம், பிபிஏ, பிசிஏன்னு சொல்லி அவங்களுக்கும் தனியாக வந்து பார்த்தீங்கன்னா வேகன்சி பிரித்து கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு நியர்பை என்ன ஜோன் இருக்கோ அதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. அதான் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் போயிட்டு வர ஈஸியாகவே இருக்கும். ரொம்ப லாங் டிஸ்டன்ஸாக நீங்கள் செலக்ட் பண்ணாதீங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபுல் டைம் கோர்ஸ் முடிச்சிருந்தா மட்டும் தான் இதுக்கு நீங்கள் எலிஜிபிள். நீங்கள் பார்ட் டைம் கோர்ஸ் படிச்சிருக்கீங்க, இந்த கரஸில் போட்டு படிச்சிருக்கீங்கன்னா நீங்கள் எலிஜிபிள் கிடையாது, இதுக்கு அப்ளை பண்ண முடியாது. ஃபுல் டைம் கோர்ஸாக முடிச்சிருந்தீங்கன்னா ஒன்ஸ் இதுக்கு நீங்கள் எல்லாமே அப்ளை பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இதுக்கான செலெக்ஷன் ப்ராசஸ்ன்னு எடுத்துட்டிங்கன்னா நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணதுக்கப்புறம் உங்கள் டாக்குமெண்ட்லாம் பார்த்துட்டு கேண்டிடேட் ஷார்ட் லிஸ்ட் பண்ணி அவங்க வந்து வெளியிடுவாங்க. இந்த ஷார்ட் லிஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்ளை பண்ணலேருந்து ஒரு 20 நாள் கழித்து அவங்க ஷார்ட் லிஸ்ட் பண்ணுவாங்க. அதுக்கான டேட் கூட வந்து பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷனில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அது என்ன டேட்டுன்னா இதை கொடுத்துருக்காங்க பாருங்க. ஷார்ட் லிஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 28ஆம் தேதியே இந்த மாதம் டிக்ளேர் பண்ணிடுவாங்க. இதுக்கான சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் தான் 20 நாள் கழித்து வைக்கிறாங்க. 13/11/24லேருந்து 15/11/24 வரையும் உங்களுக்கு இதுக்கான சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் நடக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த வேலைவாய்ப்புக்கு முழுக்க முழுக்க நீங்கள் ஆன்லைன் மூலியமாக தான் விண்ணப்பிக்க முடியும். ஆன்லைனில் அப்ளை பண்ணுற வெப் அட்ரஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. இது மூலியமாக போய் நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கோங்க.
வேறு எதுவும் இதை பற்றி டவுட் இருந்தாலும் கீழே கமெண்ட் செக்ஷன் தெரிவிங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நான் கிளியர் பண்ணி தரேன்.